Welcome to Dhanistha Aari works. நீங்கள் ஆரி ஒர்க் கற்றுக்கணுமா? உங்கள் ப்ளவுஸில் அழகழகாக நீங்களே டிசைன் போடணுமா? அது மட்டும் இல்லாமல் இதே நீங்கள் பிஸ்னஸாக எடுத்து பண்ணணுமா? அப்போது என்னுடைய ஆன்லைன் அண்ட் டைரக்ட் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னோட கிளாஸில் என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, பேசிக்காக வந்து ஜரி த்ரெட்டில் செயின் ஸ்டிச் போகிறதுலேருந்து அட்வான்ஸ்டு ஜர்தோஸில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஸ்டிச்சஸ் ஃபுல்லாக அதில் கவர் ஆயிரும்.
இதில் 150 ஸ்டிச்சஸ் வர கவர் ஆயிரும். டுட்டோரியல் மட்டுமே, கட் ஒர்க், பேட்ச் ஒர்க் எல்லாமே வந்துடும்.
அது மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க்கில் இல்லாத டிஃப்ரெண்ட்டான ஸ்டிச்சஸும் இதில் கவர் ஆயிரும். அப்புறம் 3 ப்ளவுஸில் வந்து ஆரி ஒர்க் டிசைன் போடுற மாதிரி இருக்கும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக வந்து பார்டர் டிசைன், இது போட்டாலே உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிரும். ரெண்டாவது ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு மோட்டிவ் டிசைன், பீகாக் டிசைனாக இருக்கலாம், இல்லைன்னா எலிஃபென்ட் டிசைனாக இருக்கலாம், ஏதாவது டிசைன் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்லீவுக்கும் பேக் நெக்குக்கும் போடுற மாதிரி இருக்கும். இது போட்டாலே ஓரளவுக்கு இன்னும் ஐடியா கிடச்சிரும். மூணாவது ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா
full work bridal design,
wedding blouse. கம்ப்ளீட்டாக வந்து ஆரி ஒர்க் வந்து கற்றுக்குவீங்க, ஸ்பீடு ஒர்க்கும் வந்துடும். நல்ல ஒரு பெனிஃபிட்டும் கூட. நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஃபீஸ் வந்து 5500 ரூபா வரும். Certificate course.
இன்னும் டீட்டெயில் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆரி கிளாஸ் இன்னும் டீட்டெயில்டாக நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா வர அக்டோபர் 12 விஜயதசமி அன்னைக்கு நியூ பேட்ச் அட்மிஷன் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இன்னும் டீட்டெயில்ஸ் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைனா கால் பண்ணலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வகுப்பு 14வது வகுப்பு. இன்றைக்கி வந்து ப்ளவுஸ் மார்க்கிங், ஒரு டிசைனை வந்து எப்படி ட்ரேஸ் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 1 மீட்டர் கிளாத் எடுத்திருக்கேன், ஜாஸ்மின் கிளாத் எடுத்திருக்கேன், சில்க் காட்டன் சொல்லலாம். இப்போது அதுக்கு தேவையான மெட்டீரியல் என்னென்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு அளவு ப்ளவுஸ் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு லாங் ஸ்கேல் ஒன்று எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கர்வ் ஸ்கேலு, பென்சிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் பென்சில் ஒன்று, நார்மல் பென்சில் ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்து மெஷர்மெண்ட் டேப் ஒன்று எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பிளாக் மார்க்கர் ஒன்று, ஒரு சாக் பீஸ். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கார்பன் சீட்டும் ஒரு ட்ரேசிங் பேப்பரும் எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான எல்லா மெட்டீரியலும் எடுத்தாச்சு. இந்த மெட்டீரியல் இருந்தாலே போதும். ஒரு ப்ளவுஸில் வந்து எப்படி டிசைனை ட்ரேஸ் பண்ணுறது, ப்ளவுஸ் எப்படி மார்க் பண்ணுறது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ நான் எடுத்திருக்க அளவு ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்கும். இதுவே நீங்கள் எல்போ லென்த்துக்கு நீங்கள் டிசைன் பண்ண போகிறீங்க அப்படின்னா 1.25 மீட்டர் நீங்கள் கிளாத் வந்து சில்க் காட்டன் இல்லைனா ஜாஸ்மின் கிளாத் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ சில்க் காட்டன் எடுத்துக்கலாம். இப்போ நான் கிளாத்தை வந்து கரப்பக்கமாக மடிக்க போகிறேன். டபுள் ஃபோல்டிங்காக மடிக்கலாம். ஒரு பக்கம் வந்து மடிப்பு பக்கமாக இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் பக்கமாக இருக்கும். கரப்பக்கம் கீழ்ப்பக்கமாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம மடிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு லைன் வந்து ஒரு 1/2 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 1 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த 1 இன்ச்சு எதுக்கு அப்படின்னா அது ஸ்டிச்சிங்க்கு மடிப்பு பக்கமாக போயிடும். அதனால் அந்த 1 இன்ச்சு வந்து தனியாக விடணும். இப்போது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஷார்ட் ஸ்லீவாக தான் இருக்கும். இப்போ வேஸ்ட் மெஷர்மெண்ட் இடுப்பு சுற்றளவு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஷோல்டர் அந்த இதுவும் கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹார்ம்ஹோல் அந்த ஜாயிண்ட்டெல்லாம் எல்லாமே கரெக்டாக வச்சுக்கோங்க. இப்போது அளவு ப்ளவுஸை இப்போ 1 இன்ச்சுக்கு மேலே இடுப்பு சுற்றளவு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நெக்கு கிட்ட ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
அதுக்கப்புறம் ஹார்மோல் அளவு அங்கே வந்து ஒரு ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். நெக்கு வித்து பார்த்திங்கன்னா 3 இன்ச் இருக்குது. பேக்கோட மொத்தம் டோட்டல் பார்த்தீங்க அப்படின்னா 15 இன்ச்சு, அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மொத்தமே 4 மார்க் தான். அந்த 4 மார்க்கை வச்சு அளவு ப்ளவுஸ் வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். ஆமோல் அளவும் வேஸ்ட் மெஷர்மெண்ட்டையும் ஜாயின் பண்ணிடலாம். ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு ப்ளஸ் மாதிரி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து நெக்கில் வந்து 3 இன்ச் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த லைனில் ஒரு 2.75 தான் நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி மொத்தம் ஹைட்டு பார்த்தீங்கன்னா 15 இன்ச்சு, அங்கே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டர் லைன் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே ஒரு 1/2 இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கலாம். இதிலே வந்து 2.75 மார்க் பண்ணிக்கிறேன். ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நெக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச் விட்டுக்கலாம். ஹார்மோல் ஸ்கேலை வச்சு ஒரு ரவுண்டு பண்ணிக்கலாம். இப்போ பேக் நெக் வந்து போட்டாச்சு. அடுத்து ஹார்மோலில் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஷோல்டரில் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து 2.5 இன்ச்சு இருக்குது. இப்போ இதோட ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கலாம். இப்போ நான் 3 இன்ச்சு இதில் மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கீழே 3 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். ஹார்மோல் ஸ்கேலை வச்சு ஹார்மோல் வளைவு வரைஞ்சிடலாம். டோட்டல் ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா 7 இன்ச் இருக்குது. இப்போ நல்லா டார்க்காக மார்க் பண்ணிக்கலாம். மொத்த அளவும் குறிச்சாச்சு. கீழே 1/2 இன்ச்சு, அதுக்கப்புறம் 1 இன்ச்சு. டோட்டல் ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா 15 இன்ச்சு. பேக் நெக் வரைஞ்சாச்சு. ஷோல்டர் பார்த்தோம் அப்படின்னா 3 இன்ச்சு வரும். அதே மாதிரி ஹார்மோல் வச்சு ஜாயின் பண்ணியாச்சு. ஸ்கேல் வச்சு எல்லாமே கர்வ் லைன் வரைஞ்சாச்சு. இப்போ மெஷர்மெண்ட் டேப் வச்சு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். மெஷர்மெண்ட்லாம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. இப்போது கார்பன் சீட் எடுத்துக்கலாம். கார்பன் சீட்டில் வந்து 3 கலர் அவைலபிளாக இருக்குது. இதிலே ஒயிட்டு, ப்ரௌனு, எல்லோ 3 கலர் இருக்குது. இது நீங்கள் ஷாப்பில் கேட்டாலே கிடைக்கும். கார்பன் சீட்டை வந்து துணிக்கு அடியில் வைக்கணும். வச்சு நார்மல் பென்சிலை வச்சு நீங்கள் அழுத்தி வரைஞ்சிங்க அப்படின்னா நம்ம மேலே வரைஞ்சிருக்க அளவு வந்து அப்படியே கீழே விழுகும். ஒன் சைடு வந்து மார்க் பண்ணாலே போதும். இன்னொரு சைடு வந்து கார்பன் சீட்டை வச்சு அழகாக ட்ரேஸ் பண்ணிடலாம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் ஒரு கார்பன் சீட்டை வச்சு நான் பண்ணுறேன். இதுலேயும் வந்து 3 கார்பன் சீட் வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நீங்கள் வரிசையாக துணி கடியில் வச்சுட்டு அப்படியே வச்சு நீங்கள் ட்ரேஸ் பண்ணிடலாம். கீழே மட்டும் அச்சு விழுகுதான்னு மட்டும் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. 3 கார்பன் சீட்டு வச்சு பண்ணோம் அப்படின்னா டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் ஒரு பேப்பர் வச்சிருக்கனால கொஞ்சம் நகட்டி நகட்டி வச்சு அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ணிடலாம். நம்ம அந்த curve line, neck line, armhole line, அதே மாதிரி ஸ்கேலில் போடுறது எல்லாமே ஸ்கேலில் போட்டுருங்க. எல்லாமே ட்ரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். ஒரு பக்கம் அளவெடுத்தாலே போதும். இன்னொரு பக்கம் வந்து கார்பன் சீட்டில் அழகாக நீட்டாக நம்ம ட்ரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். கிளாத்தை விரித்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ வந்து நெக்கு பார்த்தோம் அப்படின்னா 6 இன்ச் இருக்குது. அதே மாதிரி ஷோல்டர் 3 இன்ச் இருக்குது. அதே மாதிரி லெஃப்ட் சைடும் ரைட் சைடும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மொத்தம் டோட்டல் ஹைட் அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 15 இன்ச்சு. லெஃப்ட்டும் ரைட்டும் பார்த்துக்கலாம். எல்லாமே கரெக்டாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா பேக் பார்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ கிளாத்தை வந்து பழைய மாதிரி மடிச்சுக்கலாம். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோல்டிங்காக இருக்கும். அந்த சைடு ஓப்பன் பக்கமாக இருக்கும். ஆப்போசிட்டில் தான் ஸ்லீவ் எடுக்க போகிறோம். இப்போ ஸ்லீவ் மார்க்கிங் பார்க்க போகிறோம். இந்த சைடு பேக் பார்ட்டு, ஆப்போசிட்டில் அந்த கரைப்பக்கம் இருக்கிறத 4ஆக மடிச்சுக்கோங்க. இன்னொரு மடிப்பு மடிச்சுக்கோங்க. இப்போ ஸ்கேலில் 1/2 இன்ச்சுக்கு ஒரு லைனு, அப்புறம் 1 இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஸ்லீவோட அளவு வச்சுட்டு கை சுற்றளவு ஒரு மார்க்கு, ஹார்மோல் அளவு அதை நல்லா ஸ்டிஃபாக வச்சுக்கோங்க. அதில் ஒரு ப்ளஸ் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி ஸ்லீவோட டோட்டல் ஹைட்டு அங்கே ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல ஒரு மார்க்கு. அவ்வளோதான், 3 மார்க் இருந்தாலே போதும். கர்வ் ஸ்கேலை வச்சு அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ப்ளவுஸோட ரெடியில் வந்து கரெக்டாக கிடச்சிரும். ஹார்மோல் ஸ்கேல் வச்சு போட்டிங்க அப்படின்னா கரெக்டான அளவு கிடச்சிரும். ஸ்லீவில் வந்து இன்னொரு மெத்தடு, இந்த ஜாயிண்ட்டில் வந்து நல்லா சாப்பீஸை வந்து நல்லா டார்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. திருப்பி ஸ்லீவை பழைய மாதிரி வச்சு விட்டு அந்த இடத்துல நல்லா தட்டி விட்டிங்க அப்படின்னா அந்த சாப்பீஸோட அளவு வந்து அப்படியே கீழே விழுகும். இன்னும் நல்லா நம்ம டார்க் பண்ணிக்கலாம். அப்போ அந்த ப்ளவுஸோட ரெடியில் வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ நல்லா நான் டார்க் பண்ணிக்கிறேன். இது ஈஸியான மெத்தட். ஸ்லீவில் இந்த மாதிரி கரெக்டான அளவு கிடைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸ்லீவில் வந்து உள்வளைவு வெளிவளைவு 2 லைன் போட்டிருக்கேன். இந்த ஒரு பக்கம் மட்டும் வரும். இதுதான் ஸ்லீவோட மார்க்கிங். இப்போ நம்ம கார்பன் சீட்டை வச்சு நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம்.
கார்பன் சீட்டை வச்சு நம்ம பென்சிலை வச்சு நம்ம அப்படியே மார்க் பண்ணிடலாம். இந்த சைடு இருக்கிற அளவு வந்து அந்த சைடு கிடச்சிரும். அப்போ ஒரு பக்கம் ஸ்லீவோட அளவு வந்து கிடச்சிரும். ஒரு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு ஸ்லீவ் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாக மடிச்சுக்கோங்க கிளாத்தை. இதுக்கு அடியில் நான் கார்பன் சீட் வச்சுருக்கேன். அப்படியே பென்சிலை வச்சு என்னென்ன மார்க் பண்ணுமோ அப்படியே மார்க் பண்ணிடுங்க. ஸ்கேலில் மார்க் பண்ண வேண்டியதெல்லாம் மார்க் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஃப்ரீ ஹேண்டில் வரைய வேண்டியதெல்லாம் நீங்கள் ஃப்ரீ ஹேண்டில் வரைஞ்சிட வேண்டியதான். அப்போ இந்த பக்கம் இருக்கிற அளவு வந்து கரெக்டாக அந்த பக்கம் கிடச்சிரும். ரெண்டு ஸ்லீவோட அளவு வந்து கரெக்டாக கிடச்சிரும். இப்போ எல்லாத்தையும் நம்ம ட்ரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். அவ்வளோதான், ரெண்டு ஸ்லீவும் கிடச்சிரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் அளவெடுத்தாலே போதும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம கார்பன் சீட்டை வச்சு ஈஸியான மெத்தட்லாம் நீங்கள் ட்ரேஸ் பண்ணிடலாம். இப்போ கிளாத்தை விரித்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு ஸ்லீவ் வந்து அழகாக கிடச்சிரும். இங்கிட்ட ஒரு ஸ்லீவு, அதே மாதிரி அந்த சைடு ஒரு ஸ்லீவு. இப்போ ரெண்டு ஸ்லீவ் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்குது. ஸ்லீவுக்கு ஆப்போசிட்டில் பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி ஸ்லீவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஃப்ரண்ட் நெக் எப்படி மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ஃப்ரண்ட் பக்கம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து முன்பக்க கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து இழுத்து பாருங்கள், ஸ்டிஃபாக இருக்குது. இது வந்து நேர் கிராஸு. இதுலேயே வந்து கிராஸாக வந்துச்சுன்னா நேர் கிராஸ்ன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஃப்ரண்ட்டு வந்து ஸ்ட்ரைட் லைனில் தான் நம்ம குறிக்க போகிறோம். இப்போ கிளாத்தை மடிச்சுக்கலாம். அந்த சைடு வந்து மடிப்பு பக்கமாக இருக்குது, இந்த சைடு ஓப்பன் பக்கமாக இருக்குது. இந்த இடத்துல நான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை கரெக்டாக வச்சுக்கோங்க. ஃப்ரண்ட் பார்ட்டு வலது பக்கமாக தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 3 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அளவு ப்ளவுஸில் ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட்டு பார்த்தோம் அப்படின்னா 6.5 இன்ச் இருக்குது. இதை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் நம்ம 6.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம், ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். அதே மாதிரி ஹார்மோல் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ் லைன் போட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் நெக் வந்து அழகாக கிடச்சிரும். அப்படி கர்வ் ஸ்கேல் இல்லை அப்படின்னா அதோட கேப் வந்து 3/4 இன்ச் இருக்குது. அப்படியே வந்து நம்ம கர்வ் லைன் வந்து வரைஞ்சிக்கலாம். மேலே ஒரு 1/2 இன்ச்சுக்கு தையலுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாமே நம்ம டார்க்காக மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ ஃப்ரண்ட் நெக்கோட அளவு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஹார்மோல் அளவு மட்டும் குறிச்சிக்கலாம். பேக் நெக்கில் குறிச்ச மாதிரியே ஹார்மோல் அளவு இங்கேயும் குறிச்சிக்கலாம். எதுக்கு குறிக்கிறோம் அப்படின்னா அந்த புட்டாஸ் வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தேவைப்படுறது நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட ரைட் சைடு மட்டும் தான் நமக்கு தேவைப்படும். இந்த அளவு மட்டும் குறிச்சாலே போதும். ஆரி ஒர்க்கை பொறுத்தவரை இதில் வந்து ஸ்டிச்சிங் தெரியணும் அவசியம் கிடையாது. இதில் வந்து back neck, front neck, sleeve எல்லாமே நம்ம குறித்து டிசைன் போட்டும் கொடுத்துருவோம். blouse marking மட்டும் தெரிஞ்சாலே போதும். இந்த டெய்லர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா ஈஸியாக அவங்க ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு நிறைய பேத்துக்கு ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னா ஈஸியான முறையில் கட் பண்ணி நீங்களே ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். அவ்வளோதான், blouse marking எல்லாமே முடிச்சாச்சு. இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு, இது வந்து ஸ்லீவ் பார்ட்டு.
ரெண்டு ஸ்லீவ் கிடச்சிரும், லெஃப்ட்டும் ரைட்டும் கிடச்சிரும். இது வந்து பேக் பார்ட். ஈஸியான முறையில் ப்ளவுஸ் மார்க்கிங் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் ப்ளவுஸ் மார்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அளவு ப்ளவுஸை வச்சு ஒரு பக்கம் அளவெடுத்தாலே போதும். கார்பன் சீட்டை வச்சு நம்ம அழகாக ட்ரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். ப்ளவுஸ் மார்க்கிங் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ப்ளவுஸ் டிசைன் பார்க்கலாம். இதில் வந்து நான் இந்த டிசைன் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஃப்ரெஞ்ச் நாட்டு, அப்புறம் ஜர்தோசியில் வந்து லீஃப் ஸ்டிச் போட்டிருக்காங்க, லோடிங் ஸ்டிச்சு எல்லாமே இருக்குது. இந்த சிம்பிள் டிசைனை வந்து எப்படி நம்ம ட்ரேஸ் பண்ணி டிசைன் வந்து போடலாம்னு பார்க்கலாம்.
இப்போ ட்ரேசிங் பேப்பர் எடுத்துக்கலாம். நம்ம ப்ளவுஸ் நெக்கில் போட்ட அந்த பேக் நெக்கை நான் அப்படியே ட்ரேஸ் பண்ணியிருக்கேன். இதில் ஒரு சின்ன பிட்டு பேப்பர், ட்ரேசிங் பேப்பர் எடுத்துக்கலாம். இப்போ நான் ஜூம் பண்ணியிருக்கேன். என்ன சைஸ் வேணுமோ ஜூம் பண்ணி அந்த இதை நம்ம பிளாக் மார்க்கர் வச்சு நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். அவுட்லைனில் மட்டும் மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியான மெத்தடில் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஃப்ளவரும் ஒரு 3 லீஃப் இருக்கிற மாதிரி இருக்குது. அதே தான் ரிப்பீட்டடாக வரும். இதே சேம் டிசைன் தான் ரிப்பீட்டடாக நெக்கை சுற்றி கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு டிசைனை வச்சு நம்ம வந்து நெக்கை சுற்றி கொண்டு வரலாம்.
இந்த பேப்பரில் அந்த டிசைன் வரைஞ்சிருக்கும். இந்த ஒரு டிசைனை வச்சு நெக்கை சுற்றி கொண்டு வரலாம். இப்போ ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம்.
இதில் ஸ்டிச்சஸ்லாம் போட போகிறோம், அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஸ்பேஸ் வேணும். அதுக்கப்புறம் இந்த பேப்பரை அடியில் வச்சுக்கோங்க. கரெக்டாக வச்சுட்டு அந்த ரவுண்டுக்கு வந்து ரவுண்ட் ஸ்கேல வச்சு ரவுண்டு போடுங்க, அப்போ தான் நீட்டாக வரும். இதுக்கு மேலே நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். இந்த டிசைன் வந்து அந்த பேப்பரில் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியுது. அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு.
ட்ரேசிங் பேப்பர் வந்து எல்லா கடைகளையும் கிடைக்கும். நீங்கள் பட்டர் சீட்டு கூட கேட்டு வாங்கலாம்.
மேலே இருக்க சீட்டை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி அந்த இருக்க டிசைனை ஃபுல்லாக அப்படியே ட்ரேஸ் பண்ணி முடிச்சிடலாம். ஒரே மாதிரி நீட்டாக வரும். இதில் வந்து அந்த ரவுண்டுக்கு மட்டும் ரவுண்டு ஸ்கேல் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்படியே நம்ம எல்லாமே அந்த நெக்கை சுற்றி அப்படியே வரைஞ்சிடலாம். இதுவும் அந்த ஒரு பக்கம் அளவு மட்டும் ட்ரேஸ் பண்ணாலே போதும். எல்லாமே ஸ்லீவு, ஃப்ரண்ட்டு எல்லாமே நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ கார்பன் சீட்டை அடியில் வச்சுக்கிறேன். கிளாத் வந்து அடியில் இருக்குது. அப்படியே நீங்கள் ட்ரேஸ் பண்ணிடலாம். ஸ்கேலில் போகிறதெல்லாம் ஸ்கேலில் போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டு போட்டுக்கோங்க. அப்படியே அந்த டிசைனை ஃபுல்லாக அப்படியே ட்ரேஸ் பண்ணிடுங்க. நார்மல் பென்சிலை வச்சு கொஞ்சம் அழுத்தி வரைஞ்சிங்க அப்படின்னா அந்த அச்சு வந்து அப்படியே கார்பன் சீட்டுக்கு அடியில் விழுந்துடும். இப்போ கிளாத்துக்கு அடியில் விழுந்துடும். இப்போ எல்லாம் வரைஞ்சி முடிச்சிடலாம். சீட்டு வந்து மூவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சுற்றி நீங்கள் வெயிட் வச்சுக்கலாம். வெயிட் வச்சு பண்ணிங்க அப்படின்னா அழகாக விழுகும். இப்போ வந்து ஒன் சைடு வந்து கிளாத்தில் அழகாக விழுந்துருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு பக்கம் அதே மாதிரி டிசைன் விழுகணும். இதுக்கடியில் நீங்கள் கார்பன் சீட்டை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நார்மல் பென்சில் அந்த கிளாத் மேலே வரைய போகிறோம். இந்த லைன் போகிறதெல்லாம் போட்டுட்டு அதே மாதிரி தான் ரவுண்டு ஸ்கேலுக்கு அந்த ரவுண்டுலாம் எல்லாம் வரைஞ்சிடலாம். வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதே மாதிரி நம்ம ஆல்ரெடி பண்ண மாதிரியே தான் எல்லா டிசைனும் அதே மாதிரி பென்சிலில் கொஞ்சம் அழுத்தி வரைஞ்சிங்க அப்படின்னா
இந்த டிசைன் வந்து அந்த பக்கம் அழகாக ட்ரேஸ் விழுந்துடும்.
இப்போ கிளாத்தை விரித்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு பக்கம் டிசைன் அழகாக ட்ரேஸ் ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஸ்லீவுக்கு பார்க்கலாம். ஸ்லீவுக்கும் அதே மாதிரி ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு லைன் போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் நெக்கை வச்சே நம்ம வந்து ஸ்லீவுக்கு வரைஞ்சிடலாம். கிளாத்தில் மார்க் பண்ண லைன் தெரியுது, அதுக்கு மேலே ட்ரேசிங் பேப்பர் வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் அடியில் வந்து கார்பன் சீட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். இது ஒரு ஈஸியான மெத்தடு. இது ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 3 இது மட்டும் வரும். 1 2 3, இந்த 3 ரவுண்டு மட்டும் வரும். இதோடு முடிஞ்சிடும். இப்போ இதை அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம்.
இதே டிசைனை வந்து ரைட் சைட் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு துணியை ரெண்டாக மடிச்சுக்கோங்க. சரிசமமாக மடிச்சுட்டு அந்த துணி மேலே இருக்கிற டிசைனை கீழே கார்பன் சீட்டை வச்சு அப்படியே நம்ம வரைஞ்சிட்டோம் அப்படின்னா அழகாக ட்ரேஸ் விழுந்துடும். இப்போ ஒரு பக்கம் ஸ்லீவுக்கு வந்து டிசைன் வந்து அழகாக ட்ரேஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு ஸ்லீவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிளாத்தை ரெண்டாக மடிச்சுட்டு அதுக்கடியில் கார்பன் சீட்டை வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம அப்படியே வந்து ட்ரேஸ் பண்ண வேண்டியதான். இந்த டிசைனை அப்படியே நம்ம ட்ரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிரும். ரெண்டு ஸ்லீவுக்கும் ஒரே மாதிரியான டிசைன் வந்து அழகாக ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. இந்த ட்ரேசிங் மெத்தட் ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதே மெத்தடில் நீங்கள் எந்த ஒரு ப்ளவுஸ் டிசைன் பார்த்தாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஆரி ஒர்க் ப்ளவுஸை பொறுத்தவரை ஏதாவது ஒரு டிசைன் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஃப்ளவர் டிசைன் தான் ரிப்பீட்டடாக வரும். அந்த ஒரு டிசைனை ட்ரேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது எல்லாமே நம்ம ட்ரேஸ் பண்ணி அழகாக எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெண்டு ஸ்லீவுக்கும் ட்ரேஸ் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து ஃப்ரண்ட்டுக்கு பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கும் இதே மாதிரி தான். பேக் நெக் வரைஞ்சிருக்கோம் இல்லையா, அந்த ட்ரேசிங் பேப்பரை வச்சு நம்ம ட்ரேஸ் பண்ணிடலாம். ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் டார்க்காக மார்க் பண்ணிக்கோங்க. ட்ரேசிங் பேப்பரை வச்சு அப்படியே ஃப்ரண்ட்டு மார்க் பண்ணிடலாம். கிளாத்தில் இருக்க அளவு வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே கார்பன் சீட் வச்சு அப்படியே ட்ரேஸ் பண்ணிடலாம். இப்போ இதுவரை இருக்க நான் மேலே கோடு போட்டிருக்கேன், அது வரை நம்ம டிசைன் போடலாம். அந்த ரவுண்டு ஸ்கேலை வச்சு ரவுண்டு போட்டுருங்க. இப்போ எல்லா டிசைனையும் ட்ரேஸ் பண்ணி எடுத்துடலாம். மேலே இருக்க ரெண்டே ரெண்டு லீஃப் மட்டும் கட் ஆகுது, இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம பேக் நெக்கில் வரைஞ்சிருக்க ட்ரேசிங் மெத்தடை வச்சு ஃப்ரண்ட்டுக்கும் நம்ம மார்க் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ ப்ளவுஸில் வந்து டிசைன் வந்து எல்லாமே ட்ரேஸ் பண்ணி முடிச்சாச்சு. Front, back, sleeve. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரேமில் எப்படி கிளாத்தை ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கீழே வந்து நான் ரிங் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பேக் பார்ட்டு தான் ஃபஸ்ட்டு முடிக்க போகிறோம். அதனால் கரெக்டாக அந்த ரிங்கு தெரிகிற மாதிரி விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த ரிங்கை வச்சு நல்லா ஃபிட் பண்ணிடுங்க. ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிளாத்தை நல்லா டைட் பண்ணுங்கள். ஒரு 3 டைம்ஸ் இருக்கிற மாதிரி நல்லா டைட் பண்ணுங்கள். கிளாத் நல்லா டைட்டாக இருந்தால் தான் நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக கிளாத் அந்த சுருக்கத்தை ஃபுல்லாக நல்லா எடுத்துருங்க. ஒரு 3 டைம்ஸ் இதே மாதிரி பண்ணிங்க அப்படின்னா நல்லா கிளாத் நல்லா டைட் ஆயிரும். ஒரு நல்லா ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். அந்த மாதிரி நல்லா கிளாத் டைட் பண்ணி வச்சுருங்க. ஸ்க்ரூவை நல்லா டைட் பண்ணால் தான் கிளாத் நல்லா டைட்டாக நிற்கும். ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டாச்சு, ஆனால் வந்து டிசைன் ட்ரேஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு நாங்கள் ட்ரேசிங் புக் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். சிம்பிள் டிசைனும் பிரைடல் டிசைனும் ரெண்டு புக்கும் ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை டீட்டெயில்டாக சொல்கிறேன். இதில் நீங்கள் பார்க்குற பின்ட்ரெஸ்ட், யூடியூப், இன்ஸ்டாகிராமில் பார்க்குற பேசிக்கான டிசைன்ஸ் ஃபுல்லாக இதில் வரும். சிம்பிள் டிசைனும் இருக்குது, பிரைடல் டிசைனும் இருக்கும். ஈஸியாக நீங்கள் ட்ரேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த புக்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். கிளாத் நல்லா டைட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்து வகுப்பு 15 கடைசி வகுப்பில் இந்த டிசைனில் என்னென்ன ஸ்டிச்சஸ்லாம் யூஸ் பண்ணலாம் நாளைக்கு வகுப்பில் பார்க்கலாம்.
ப்ளவுஸ் மார்க்கிங் ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு ப்ளவுஸ் மார்க்கிங், இதே மாதிரி ஒரு சிம்பிள் டிசைனை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வகுப்பில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.